ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இப்படி நிற்கிறேன்னு நினைக்காதீங்க. வேலைக்கு போயிட்டு வந்து நிற்கிறேன். வேலைக்கு போயிட்டு வந்து இப்போதான் வந்தேன். சரி வந்து ரசம் வச்சு சோறு வடிச்சிருந்துச்சு எங்கள் பாப்பா. சரி தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணும் இல்லையா, அதனால தக்காளி வெங்காயம் போட்டு, தக்காளினா தக்காளி பழம் கிடையாது, தக்காளி காய் கருவாடு பொரிச்சா சூப்பராக செம்மையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அது எப்படின்னு நான் காட்டுறேன், வீடியோக்குள்ளே போய் வாங்க. அதுக்கு வந்து தக்காளி காய், எங்கள் அக்கா வீட்டில் ஒரு செடி அதுவாகவே முளைச்சது. முளைச்சி நல்லா இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய காய். முதல்ல உள்ள காயை யாரோ பிடுங்கிட்டாங்க. இது ரெண்டாவது உள்ள காய். நான் அந்த இதுக்காக கருவாடு பொரிக்கிறதுக்காகவே அந்த காயை நான் போட்டிருந்தேன். அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்து எங்கள் பாப்பா பார்த்துட்டு வந்து மறுநாள் பார்க்கும்போது யாரோ பறிச்சுட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே உள்ளவங்க தான் யாரோ பறிச்சுட்டாங்க. அப்புறம் போய் நாங்கள் கிடந்த காயை நான் ஒரு ஆறு ஏழு காய் எடுத்திருந்தேன் அன்னைக்கு. அதேமாதிரி கருவாட்டு குழம்புக்குள்ளே போட்டாலுமே அந்த காய் செம்ம டேஸ்ட்டாக, கத்திரிக்காயை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது அன்னைக்கு நான் கத்திரிக்காய் கத்திரிக்காய்க்கு பதிலாக நான் தக்காளி காய் போட்டு குழம்பு வச்சேன். அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போடாமல் வெங்காயம், தக்காளி காய், கருவாடு இதை போட்டு பொரிக்க போகிறேன். அது எப்படி பொரிக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்தருங்க, இப்போ பெரிய வெங்காயம் இப்போ நறுக்கிட்டோம் எல்லாத்தையும். நம்ம பெரிய வெங்காயத்தை இந்த வா நீல வாக்கில் இப்படி வெட்டி இது ஒன்று வச்சுக்கிறோங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி காய், நல்ல முத்துன காய். இது இங்கே ஏதுன்னா எங்கள் அக்கா வீட்டில் ஒரு செடி இருந்து முளைச்சி நல்ல பெரிய பெரிய தக்காளி. இதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து கருவாடு பொரிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் இந்த வாக்கில், அதேமாதிரி தக்காளியுமே இந்த மாதிரி ஸ்லைஸு ஸ்லைஸாக, ரொம்பவும் இதாக இருக்கக்கூடாது, இந்த வா இதில் தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப கரைஞ்சி ஓடிடும் தக்காளி. உப்பு போட்டோம்னாவே கரைஞ்சிரும். இது எதுக்குன்னா கருவாடு பொரிக்க. தக்காளி வெங்காயம் போட்டு கருவாடு பொரிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் கருவாடு, எங்கள் பாப்பா இது பண்ணிக்கிட்டு இருக்கு, சுரண்டிக்கிட்டு இருக்கு. இது வந்து நகர கருவாடு, நகர கருவாடும் பண்ணா கருவாடும் பாருங்க. இது வந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்தது. இப்போ இதை போட்டு கருவாடு பொரிக்க போகிறோம். அது எப்படின்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க எல்லாரும். பாருங்க, இப்போ சட்டி வச்சாச்சு. சட்டி வச்சு இப்போ சட்டி நல்லா சூடேறிடுச்சு. எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிடுவோம்.
நகர கருவாடு மூடி கரைஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ம்
நகர கருவாடு.
அது நல்லாயிருக்கும். க தக்காளி வெங்காயத்தோட போனாதான் நல்லாயிருக்கும். பாருங்க இப்போ ஓ எண்ணெய் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இதில் வந்து கடுகு இதெல்லாம் போட தேவையில்லை. ஏன்னா கருவாடு வந்து பொரிக்கும் போது கடுகு இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. அதனால நல்லா எவ்வளோக்கு அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயில தான் வணங்கணும் இந்த இது வெங்காயமும் தக்காளி. அதனால இப்போ நல்லா எண்ணெய் சூடேறவும் வெங்காயத்தை கொடுக்குறோம். பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சா. இப்போ வெங்காயம் போட்டு வெங்காயமும் நிறையா போடணும், கம்மியாலாம் போடக்கூடாது வெங்காயம். வெங்காயமும் நிறையா போடணும். இதுல பச்சை மிளகாய் ஏதாவது போடுறவு போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஆனா நான் காரத்துக்கு அது போடலை. நான் காரத்துக்கு கொஞ்சம் அந்த சில்லி பவுடர் போடுற போடுறேன்.
Chicken sixty five.
Chicken sixty five powder இருக்குல்ல, அது போட்டுக்குருவோம் காரத்துக்கு.
உங்களுக்கு வேணும்னா மிளகா பொடி சேர்த்துக்கலாம்.
ஆமா, வேணும்னா நீங்க என்ன என்ன டப்பிங் கொடுக்குறீங்க?
உங்களுக்கு சொல்ல தெரியும்.
உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்க கொஞ்சம் மிளகா பொடி வேணா சேர்த்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு சில்லி பொடி தான் சேர்க்க போறேன். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு இன்னும் வேகணும். இன்னும் நல்லா எவ்வ வெந்ததுக்கு அப்புறம் தான் தக்காளி காய் போடணும். இப்ப நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுகளில் எல்லாரும் செஞ்சு பாருங்க. தக்காளி காய் நம்ம கிராமத்துலாம் நிறைய எல்லார் வீட்லயுமே தக்காளி செடி வச்சிருப்போம். இப்ப பெரும்பாலும் இல்ல, எல்லாருமே இப்ப இந்த குரோட்டன்ஸு ரோஸு அது இதுன்னு வைக்கிறமே தவிர யாரும் காய்கறி எல்லாம் பெரும்பாலும் இப்ப போடுறது இல்ல. எல்லார் வீட்லயும் பெரும்பாலும் ஒவ்வொருத்தவங்க இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்க செய்யறாங்க. தக்காளி காய் இருக்கிறவங்க இந்த மாதிரி கருவாடு எல்லா கருவாடுமே போடலாம். இதை விட கும்பலா கருவாடுன்னு ஒண்ணு இருக்கும். அது அது வந்து இந்த தக்காளி காயோடய கரைஞ்சிரும், அது நல்லா இருக்கும். அது இது சரி எனக்கு வாங்கிட்டு வந்தோமா, இது ரொம்ப நாள் ஆசை அதை செய்யணும் செய்யணும் செய்யணும். சரி, அது தோதா எங்க அக்கா வீட்லயும் தக்காளி காய் கிடந்து அவட பறிச்சுட்டு வந்தோம். யாராவது புடிங்கிட்டு போயிடுவாங்கன்னா மறுக்கா திருப்பி நான் இது வேற கட்டி போட்டிருக்கேன். கீசு கா கீசுனா கவர் போட்டு கட்டி வேற போட்டு வந்திருக்கேன். அதையும் யாராவது களவாண்டு போயிருவாங்க அப்படின்னு. ஐயோ, ஒவ்வொருத்தவங்க அப்படித்தான் செய்யறாங்க. எப்படின்னு தெரியாம தெரியாம புடிங்கிட்டு புடிங்கிட்டு போயிருதுங்க. ஆனா நல்லா பெரிய பெரிய காயா இருந்துச்சு, பழுக்கிற ஸ்டேஜ்ல இருந்துச்சு. நல்லா முத்துனதா நல்லா இவ்வளவு இவ்வளவு பெரிய காயா இருந்துச்சு, ஆசையா இருந்துச்சு. நான் தான் பறிக்காம வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் போனா யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் பறிச்சிருப்பாங்க, வெளியில இருந்து வந்துலாம் யாரும் பறிக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் பறிச்சிருப்பாங்க. பறிச்சா அதோட தான் பாத்துக்கிட்டு இதை கிடந்ததை காயை புடிங்கிட்டு வந்தேன். இதையும் யாராவது புடிங்கிட்டு போயிருவாங்கன்னு. நீங்களே எல்லாருமே இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு டைம் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை திருப்பி திருப்பி நம்மளுக்கே அதை செய்யணும் அப்படின்னு தோணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த இப்ப நம்ம வீட்டுல டெய்லி கண்டு இருந்துச்சுன்னா செய்யலாம். கருவாடு இப்போ ஒரு கிலோ நானூறு ரூபா, நானூறு அறநூறு ரூபா ஒரு கிலோ கருவாடு. கருவாட்டுக்கு எங்க போறது? காய் கூட எங்கனையாவது பறிச்சுக்கிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா? இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ என்ன செய்ய போறோம்னா, பாருங்க தக்காளி காய் எப்படி இருக்கு, எவ்வளோ காயின்னு பாருங்க. ஒரு அஞ்சு ஆறு காய் இது. எல்லாத்தையுமே இதில் போட்டுறோம். போட்டு லைட்டாக உப்பை போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வதக்க வதக்க நல்லா வந்துடும். நல்லா ஒரு கிளறு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியது.
பாருங்க, இப்ப லைட்டா உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா கருவாடு உப்பு. இப்ப லைட்டா மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். நிறைய போட வேணாம். மஞ்சத்தூள் இந்த கொஞ்சம் வெடுக்கு கருவாட்டுல வெடுக்கு வாடை வராம இருக்கும்ல, அதனால மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். நல்லா வதக்கட்டும். இப்ப எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி விட்டு அப்படி மூடி வச்சிட வேண்டியதான். பாருங்க, இப்ப நல்லா வதக்க வதக்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே சின்ன சின்னதா நிறைய இருந்தது கொஞ்சம் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய வணக்கணும். நல்லா சிம்முலையே வச்சு வச்சு வணக்கிடுவோம். அங்கே இருக்கு கருவாடிங்க சுத்தம் பண்ணியாச்சு. என் மக பாருங்க என்னன்னு, இது என்னன்னு பாத்தியா? எத்தனை பேருக்கு இது என்னன்னு சொல்லுங்க பாப்பா கமெண்ட் பாக்ஸ்ல. இது வந்து நகர கருவாடோடைய முட்டை, நல்லா இருக்கும். அதை எடுத்து வச்சு கழுவும் போது கருவாடு நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அப்ப இதுலயே இதுல லைட்டா நம்ம மஞ்சப்பொடி போட்டிருக்கோம் இல்லையா, பாருங்க இதுல மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். இப்ப இதுலயே என்ன செய்ய போறோம்னா லைட்டா இந்த ஜேபி சில்லி பொடி இருக்கு இல்லையா, அது எடுத்திருக்கேன். இதுல நம்ம போட்டுக்கிடுவோம். நம்மளுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிற வேண்டியது. இந்த அளவு அந்த அளவு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு என்ன காரம் தேவை அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். போட்டாச்சு. ரசம், இதுகளுக்கு ரசம், உம் இந்த புளிக்குழம்பு இந்த மாதிரிக்கெல்லாம் நல்லா இருக்கும் கருவாடு. கருவாடு பொரிச்சு ரசம் வச்சு கருவாடு பொரிச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்டா தான் இருக்கும். இப்ப எங்க வீட்டுல பாருங்க, இன்னைக்கு பாசிப்பருப்பு ரசம் சூடா இருக்கு பாருங்க. பாசிப்பருப்பு ரசம் வச்சு சுட சுட சாப்பாடு, ஆவி பறக்குது. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இங்கிட்டு கருவாடு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி இந்த இது வண ரொம்ப வதங்கி இது என்னன்னா அப்படியே குழஞ்சு ஓடிரும் இல்லையா, அதனால இப்ப இதுலயே நம்ம கருவாட்டை சேர்த்துக்குவோம். என் பேத்தி அழுக ஆரம்பிச்சுட்டா. நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். ஒவ்வொரு கருவாடு இது நம்ம கிண்ட கிண்ட உடஞ்சு ஓடிரும். அதனாலதான் நான் லைட்டா உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா கருவாடுமே நல்லா உப்பு. அன்னைக்கு நான் குழம்புக்குமே போட்டிருந்தேன், குழம்புக்குமே லைட்டா தான் போட்டிருந்தேன். நல்லா உரப்பா நல்லா உப்பு நல்லா இருந்துச்சு, சுள்ளுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு உப்பு. இப்ப இதுக்குமே நான் லைட்டா தான் போட்டிருக்கேன். பாருங்க எப்படி இருக்கணும், நல்லா இருக்கா?
கருவாடு தொக்கு மாதிரி. இது கருவாடு தொக்கு தான். எப்படி இருக்கு பாருங்க. வாங்க என் பேத்தி என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வருவோம். இதை தூங்கி எந்திரிச்சிருக்காங்க பாருங்க எப்படி கிடக்குறாங்கன்னு. ஆறுது அம்லியே
ஊத்தம்பு போஞ்சிட்டோம்.
அத பும்பளே இங்க சக்கரமாவு அம்மம்மா பாரு என்ன பண்ணுது என்ன பண்ணுது. வெளிச்சம் மூஞ்சில அடிக்குது, ஜன்னல்ல உள்ள வெளிச்சம். ஆறுது தூக்கம். இப்பதான் எந்திரிச்சு போய் சாம படுத்திருக்காங்க. இல்லாட்டா அவ ஆட்டுக்குள்ள விளையாடுவாங்க. ம் ம் அம்லியே சிரிப்பு வருது பாருங்க. நல்லா சூப்பரா நல்லா மணக்குது. இதுல என்ன செய்யலாம்னா, இந்த சிறு பூண்டு இருக்குல்ல, இந்த நாட்டு பூண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த பூண்டை வந்து சின்ன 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 பல்லா இருக்கும், ரசத்துக்கு வைப்போம். அந்த பூண்டை வந்து நல்லா நிறைய உரிச்சு இதுக்குள்ள போடலாம். நான் பெரும்பாலும் அது நிறைய செஞ்சிருக்கேன் அந்த மாதிரி. இது என்னன்னு பார்த்தா தக்காளி தண்ணி விடுது தெரியுதா? தக்காளி இப்படி தண்ணி விட தண்ணி விடத்தான் என்ன செய்யும்னா அந்த கருவாடு கரையும். இந்த கரையுது பாருங்க, கருவாடு எப்படி கரையுது தெரியுதா? முழுசா போட்டோம் இப்படி கரைய ஆரம்பிச்சிரு. அந்த தக்காளி தண்ணியில தான் வந்து பாருங்க எப்படி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து முழுசாவே கிடைக்காது தக்காளி. இப்படி இப்படிலாம் கிடைக்காது முழுசா. இன்னும் வேக வேண்டியது இருக்குல்ல, நம்ம கருவாடு இப்பதானே போட்டிருக்கோம். அது என்ன செய்யும்னா அந்த கருவாடு இது பண்ண இது பண்ண அந்த தக்காளி தண்ணியிலேயே கருவாடு கரைய கரைய தக்காளியும் அப்படியே தோல் தான் இருக்கும் பாருங்க. ஏய் சட்டி பாஞ்சிரும். வேலைக்கு போயிட்டு வந்து நான் இன்னும் தூக்கவே இல்லை. வந்ததும் மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சா. அதனால சாப்பாடு செஞ்சுட்டு வந்தேன். அவங்க எது சாப்பாடு வச்சிருந்தாங்க, என் மக சாப்பாடு வச்சிருந்துச்சு அடுப்புல. அவட வந்து சோத்தை வடிச்சிட்டு அவட ரசத்துக்கு பருப்பு அவிச்சு வச்சிருந்தாங்க. வந்த சரி ரசம் வச்சேன் இன்னைக்கு. பருப்பு பாசி பருப்பு ரசமும் பாருங்க கருவாடு தொக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும். ரெண்டுக்கும் நல்லா இருக்கும். என்ன ரசம் வச்சாலும் கருவாடு உரிச்சோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் கருவாடு மீன் இல்லாம இறங்கவே இறங்காது. இல்ல ஏதாவது ஒரு முட்டையாவது ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஏதாவது ஒண்ணு இருந்தாத்தான் எனக்கும் சரி என் மயனுக்கும் சரி அப்படியே பழகிருச்சு. எங்க வீட்டுல அப்படியே மீன் இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டே பழகிட்டோமா. இங்க வந்தாலுமே நாங்க ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்போம். எதுவும் இல்லாமலாம் நாங்க பெரும்பாலுமே இருக்க மாட்டோம். ஏன்னா என் பையன் எது சாம்பார் சொன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிருவேன், ஏதாச்சும் ஒண்ணுன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிருவேன். அதனாலேயே அவனுக்கு ஏதாவது நாங்க ஒண்ணும் முட்டை இல்லாம சாப்பாடு கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு மீன் கருவாடு இது இல்லாம இருக்கிறது இல்ல. இப்ப எங்க அக்கா பொண்ணு அங்க கருவாடு வாங்கி வச்சிருக்கு.
கருவாடு மீனுனாதான் இறங்கும். அதனாலேயே நாங்கள் மீனுலாம் வாங்கினாலும் ஒன்றரை கிலோ அந்த ஒரு கிலோ மீன்லாம் நான் பெரும்பாலுமே வாங்க மாட்டேன். ஏன்னா பத்தாது எங்களுக்கு. ஏன்னா எங்கள் அக்கா எங்கள் வீட்டுக்கு வர சாப்பிட, நான் சாப்பிட, நான் இருக்கணும், என் பையன் என் பொண்ணு, எங்களுக்கெல்லாம் அந்த ஒரு மீன் அரை மீனுலாம் இறங்காது. ஒரு வாய்க்கு கூட பத்தாது. நிறைய வச்சு சாப்பிட்டாதே அது மனசு ஆறும். அதனால இந்த அரை கிலோ ஒரு கிலோ இதெல்லாம் வாங்கினா எங்களுக்கு கட்டாது. சிக்கன் மட்டன்னா அந்த ஒரு கிலோ வாங்குவோம். ஏன்னா அது வந்து சீக்கிரம் முடிக்கிற பொருள். அது பெரும்பாலுமே எங்க பிள்ளைய விரும்பியே சாப்பிடாதுங்க. ஆஹ் மீன் கருவாடுனா போதும். மீன்னாலும் நாலு மீன் அஞ்சு மீன் வச்சாதான் என் பையனுக்கு மனசு ஒப்பும். ஒண்ணுலாம் வச்சா அவன் ஒரு மாதிரி ஆயிருவேன். அதனாலயே நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ அவனுக்கு நான் வச்சிருவேன். ஊருக்கு போனாலுமே நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா ஃபோன் பண்ணி சொல்லுவேன். இல்லை நாங்கள் பெரிய பட்டணத்துக்கு போவோம். போய் அங்கே போய் நானும் என் பையனும் போனோம்னா அங்கே போய் மீன் நண்டு இறாலு கனவா எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட செஞ்சு எடுத்துட்டு வந்துடுவேன். நான் இங்கே எடுத்துட்டு வந்து நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே அதை வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கறது. அப்படி கருவாடு மீன் தான் வேணும் எல்லாத்துக்குமே. கருவாடு மீன் வேணும். வெள்ளி செவ்வாயெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது ஊர்ல. டெய்லி சாப்பிடுவோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் சாப்பிட்றது இல்லை. நாங்க யாருமே சாப்பிட்றதில்ல, பையனுக்குமே நாங்க கொடுக்கறது இல்லை. இப்போ ஒன்றரை கிலோ மீன் ரெண்டு கிலோ மீன் வாங்கினோன்னா அவனுக்காக ஒரு நாலு மீனை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது நான் அவனுக்கு பொரிச்சோ இல்லை அதுல ஒரு முருங்கைக்காயை போட்டோ ஒரு மாங்காய் இதை துண்டை போட்டோ குழம்பு வச்சு நான் அவனுக்குன்னு தனியா நான் கொடுத்துருவேன். அவனுக்கு மட்டும் இல்லாம நாங்க இருக்கவே மாட்டோம். எப்படியாவது இது பண்ணிடுவோம். இப்ப நாங்க போன ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டோம் மொட்டை விடுறதுக்காக, பையனுக்கு மொட்டை விடுறதுக்காக ஊருக்கு போயிட்டோம். அங்க போனதுனால நாங்க ஞாயிற்றுக்கிழமை எடுக்கல. திங்கக்கிழமை இது இல்லையா, அன்னைக்கு முந்தா நாள் கருவாட்டு குழம்பு வச்சுட்டோம். கருவாட்டு குழம்புலாம் வச்சா முட்டையை வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டேன். கருவாட்டு குழம்பு வச்சுட்டோம். இன்னைக்கு சரி, நேற்று செவ்வாய்க்கிழமை ஒண்ணுமே வைக்கல. சும்மா வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுட்டு முட்டையை பொரிச்சு தயிர் பச்சடி வச்சுட்டோம். இன்னைக்கு கருவாடு பொரிச்சாச்சு, ரசம் வச்சு கருவாடு பொரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே. பாப்பாவும் சொல்லிடுச்சு, பையன்னு சொன்னான். அவனுக்கு மீட்டிங்னா அவன் போயிட்டான். ஒடிசியாவுல மீட்டிங் இருக்கு நான் போறேன் அப்படின்னு அவன் போயிட்டான். இப்ப வந்துருவான் மத்தியான சாப்பாட்டுக்கு. சரி, அதுக்குள்ள நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு இல்ல இதுல ஏதாவது குறை இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்ப கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கா? அவ்வளவுதாங்க, கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கு. அந்த ரசத்துக்கும் கருவாடு தொக்குக்கும் எவ்வளவு சாப்பாடு வேணாலும் சாப்பிடலாம். இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோங்க. ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எதுக்கு பண்ணணும்?